குரலோடு பேசுவோம், திரு குரலோடு பேசுவோம். படிக்கிற பையன் மன அழுத்தத்தோடையும் வெறுப்போடையும் படித்தா நம்ம என்ன சொல்லுவோம்? கஷ்டப்பட்டு படிக்காத, இஷ்டப்பட்டு படி, பொறுப்புணர்ந்து படி, அப்போ தான் நல்லா படிக்க முடியும்னு சொல்லுவோம். ஆனால் வாழ்க்கையில் எப்படி இருக்குது? ஏண்டா கல்யாணம் பண்ண, தலை எழுத்து இங்கே மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன், இந்த வீட்டுக்காக நாயாக உழைக்கிறேன், ஓடா தேயறேன், பொதிமாடா இருக்கேன் அப்படின்னு புலம்பிக்கிட்டு நொந்துக்கிட்டு செய்கிற செயல், வாழ்கிற வாழ்க்கை சோர்வையும் கோபத்தையும் வெறுப்பையும் தான் தரும். சிறப்பாகவும் செல்வத்தோடையும் செல்வாக்காவோடும் வாழ்கிறதுக்கு வள்ளுவர் முதல்ல சொல்கிறதே இல்லற வாழ்க்கையை பொறுப்புணர்ந்து வாழணுங்கிறது தான். அப்படி பட்டியலிடுறதுல மூன்றாக பிரிக்கிறாருங்க. ஒன்று தன் குடும்பம், இரண்டாவது சமூக பொறுப்பில் என்ன மாதிரி பொறுப்பு இருக்குது, மூன்றாவது நீட்டிக்கப்பட்ட குடும்ப உறவுகள், அதில் ஒரு பட்டியல் கொடுக்குறாரு. இப்போ தன் குடும்பம், இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. இல்லறத்தில் இயல்பா மூணு பேர் யாரு? பெற்றோர், வாழ்க்கை துணை, குழந்தைகள். இந்த மூணு பேருக்கும் நல்ல வழியில வாழ்வதற்கு நின்ற துணைன்னு சொல்றாரு. எப்பொழுதும் துணையா இருக்கணும்னு. இது தன் குடும்பத்துடைய முதல் பொறுப்பு. சமூக பொறுப்புன்னு சொல்றதுல துறந்தார்க்கும் துவாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. துறவி, வறியவர், செயல் செய்து வாழ முடியாதவர்கள், இவர்களுக்கு இல்லறத்தில் இருந்து பொருள் ஈட்டக்கூடியவங்க துணையா இருக்கணும் அப்படிங்கிறார். ஒன்று தன் குடும்பம், பெற்றோர், வாழ்க்கை துணை, குழந்தைகள். சமூக பொறுப்பாக துறவி, வறியவர், செயல் செய்து வாழ முடியாதவர். மூன்றாவதா சொல்ற ஒன்று, தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தான் என்றாங்கு ஐம்புலத்தால் ஓம்பல் தலை. எப்படி சொல்றார் பாருங்க. வாழ்ந்து மறைந்தோர், அப்ப முன்னோர்கள் மூதாதையர்களை குறிப்பிட்ட நம்மளுடைய கடமைகள். வையத்துக்குள்ள வாழ்வாங்கு வாழ்பவர்கள், அவர்களை தெய்வம்னு சொல்றார். விருந்தினர், உறவினர். இந்த பட்டியலில் தன்னை மறந்துடாத அப்படின்னு எங்கடா இங்க தன்னை சொல்லவே இல்லையேன்னு நினைச்சிடக்கூடாதேங்கிறதுனால தான் என்றாங்கு ஐம்புலத்தால்னு சொல்றார். இந்த ஐந்து பேரையும் காக்க வேண்டிய பொறுப்பு இல்லற வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு. அப்ப தன் பொறுப்பை உணர்ந்து ஒரு செயலை செய்யும் போது, முன்னேற்றத்தை நோக்கி செயலை செய்யும் போது அது உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் உடலுக்கும் மனதுக்கும் வாழ்வுக்கும் சிறப்பானதாக அமையும் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. நானே நாலு பேர்கிட்ட வாங்குற நிலையில் இருக்கேன், இதில் நான் போய் எங்கே உதவி பண்ணுறது அப்படின்னு நினைத்தால், இல்லறத்துக்கு இருநூறு குறள் சொல்கிறவர் பொருள் அதிகாரத்தில் எழுநூறு குறள் சொல்கிறார். கட்டாயம் வாங்கக்கூடிய நிலையில் இன்றைக்கு இருந்தாலும் கொடுக்கக்கூடிய நிலைக்கு உயர்வதற்கு தன்னால் என்ன சிறப்பாக செய்ய முடியுமோ அதை வெறுப்பில்லாமல் செய்தால் வாழ்க்கை இனிமையானதாகவும் சிறப்பானதாகவும் இருக்கும். மீண்டும் மற்றொரு காணொளியில். நன்றி, வணக்கம்.